மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் கள்ளழகர் மீது பீச்சி அடிப்பதற்காக தோல்பை வியாபாரம் விறுவிறுப்பானது. மதுரை சித்திரை திருவிழா முன்னிட்டு மதுரை வைகை ஆற்றில் நாளை கள்ளழகர் ஆற்றில் இறங்க அவரை வரவேற்கும் விதமாக ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் தண்ணீர் பீச்சி அடித்து வரவேற்பார்கள். மற்றும் கள்ளழகர் வேடம் அணிந்து பக்தர்கள் மூங்கில்பட்டு தலை பாகையும் தண்ணீர் பீச்சி அடிக்கும் ஆட்டுத்தோல் பை வியாபாரம் களைகட்டியது. ஆட்டுத்தோல் பையின் வியாபாரம் 200 முதல் 700 வரை விற்பனையானது. தென் தமிழகத்தில் உள்ள அனைவரும் அழகருக்கு தண்ணீர் பிச்சு நேர்த்தி கடன் செலுத்தி வாங்கி சென்றனர்.
வணக்கம் சார். இப்போ நாங்க வந்து மதுரை சித்திரை திருவிழாவுக்கு வந்து இந்த தண்ணிப்பூச்சி தோப்புற வியாபாரம் பார்க்குறோம். அதாவது இப்ப தாத்தா முட்டம் காலத்துல இருந்து இந்த வியாபாரம் வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பா பார்த்தே தீரணுன்ற ஒரு கணக்கை நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அது எப்படி கேட்டீங்கன்னா, இப்ப நல்லா கேட்டு பாருங்க, இப்ப மாலை போட்டு நேர்த்திக்கடை சாமிக்கு வச்சிருக்காங்க. நாங்க மாலை போடாம சாமிக்கு எங்க தொழில் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு நேர்த்திக்கடை வச்சிருக்கோம். நான் பண்ணிட்டேன், எனக்கு என் மகன், மகன் பேரு, அப்படியே பரம்பரையா அந்த வந்து தொழில் பண்ணிட்டே இருக்கோம். தோல் தான் சார். ஆதி காலத்துல வந்து தாத்தா மட்டும் என்ன வேணும் சார், சாமி அழகு கேட்டிருக்காரு, உனக்கு படுத்திருக்கு வேணுமா நிக்கிறது வேணுமா கேட்டிருக்காரு. இது வந்து படுத்திருக்கு போதும் சார் என்று சொல்லியிருக்காங்க. படுத்திருக்கு போதும் சாமி இருக்காங்க. அப்ப படுத்ததுக்கு போகணும்னா நீ இந்த தோல்ல வந்து எனக்கு தண்ணி ஒண்ணு குடி தாவத்து குடிக்கிறதுக்குன்னு இருக்காரு அந்த அழகுமலைதான். அதனால இந்த தோலை பைய மாதிரி தயார் பண்ணி, அதெல்லாம் கேட்டீங்க, இந்த தோல் பையா தயார் பண்ணி அழகுமலையனுக்கு ஆத்திர போற தண்ணியை மோந்து வந்து அந்த எங்க தாத்தா பெரிய தாத்தா முப்பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவே இந்த பையா தச்சு அழகுமலையன் வரும்போது தண்ணி பேசி அடிக்கிறாங்க. இப்ப வந்து ஒரு பையன் விலை வந்து 450 490 ரூபாய்க்கு நாங்க வாங்கிட்டு வர்றோம். வாங்கிட்டு வந்தா இதே ஓட்ட ஓடசம் எல்லாமே கழிவாகுது. நாங்க ஒரு தோப்பர் 500, குறைஞ்சபட்சம் ஒரு 550 ரூபா 600 வித்தா தான் எங்களுக்கு ஒரு தோப்பருக்கு 50 ரூபா கிடைக்கும். 50 ரூபா இருந்து 10 வருஷம் 500 ரூபா தான். அது பெரிய விஷயம் கிடையாது. நாங்க ஒரு நாளைக்கு 1000 500 2000 சம்பாதிக்கிறோம். அந்த அழகுமலையன் ஒரு துண்டிலும் ஒன்றுக்காண்டியது வந்து வித்துட்டு இருக்கோம்.
இது 10 வருஷமா பண்றோம் சார். மதுரை சித்திரை திருவிழா அப்ப இந்த தோல் அழகருக்கு தண்ணி பீச்சறதுக்காக இந்த தோல் விற்கிறோம். இதோட விலை வந்து இந்த வருஷம் ரொம்ப குறைச்சு கேக்குறாங்க. ஆனா எங்களுக்கு வந்து இந்த தோல் பாடம் பண்ணி வர 400 ரூபா அடக்கம் வந்துருது. எதனால அப்படி 400 ரூபா வருதுன்னா, தோல் தனி ரோமத்தோட தோல் ரேட்டே 120 ரூபா சொல்றாங்க, பாடக்குழி 200 ரூபா சொல்றாங்க. அது போக இந்த தோலை நீர் எப்படி சமப்படுத்துறதுக்கு 100 ரூபா, அப்ப தோல் அடக்கமே 400 ரூபா வந்துருது. தையல் தனியா 100 ரூபா தைக்கிறதுக்கு கேக்குறாங்க. அதனால ஆனா மக்கள் வந்து இப்ப வந்து 400 ரூபா 350 இப்படிதான் இந்த வருஷம் கேக்குறாங்க. ஆனா போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்மியா தான் கேக்குறாங்க. விலைவாசி உயர்ந்துருச்சு. இருந்தாலும் தோல் விஷயத்துல வந்து இது தோல் தானே, நாங்க 10 ரூபாய்க்கு தான் ஆட்டுத்தோல் தரோம் உரிச்சு, நீங்க இப்ப 400 ரூபா 500 ரூபா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தோல் விலைக்கு வந்து இவ்வளவு விலை குறைச்சுதான் கேக்குறாங்க. இதை வந்து இதுக்காக அரசாங்கம் ஏதாவது முயற்சி எடுத்து எங்களுக்காக முன்னேற்றம் பண்ணி எதனால உதவி பண்ணலாம். ஆனா இதை நம்பி 100 குடும்பம் இருக்கும். இந்த சித்திரை திருவிழா இந்த 20-15 நாள் கொடியேற்றம். இந்த 15 நாளுமே நாங்க இங்கதான் இருக்கிறோம், இந்த தேர்முட்டியில தான் இருக்கிறோம். இந்த 15 நாள் எங்களுக்கு சாப்பாடுக்கு கொஞ்சம் இதா இருக்கு, எல்லாருமே இங்கேயே தங்கிடுறோம். அப்படி இருந்தும் இங்க ரொம்ப கொசுக்கடி எல்லா விஷயமும் பொறுத்திருந்து இந்த வியாபாரம் பார்க்கணும், அழகருக்கு தண்ணி பீச்சணும் அப்படின்ற அவங்கவுங்க குறிக்கோளுக்காக வந்து நேர்த்தி கடனுக்காக வந்து எல்லாம் பண்றாங்க. இதுல நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், தோல் வியாபாரிகள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இதுக்கு ஒரு உதவி பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.